வணக்கம். ஒரு சுற்றுலா தலத்தில் குதிரையை சவாரி விட்டு அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு பெரியவர் இருந்தார். அவருக்கு துணையாக இளைஞனாக இருக்கக்கூடிய அவருடைய மகனும் இருந்தான். குதிரை சவாரியெல்லாம் முடிச்சுட்டு ஒரு நாள் இரவு வீட்டில் குதிரை லாயத்தில் குதிரையை விட்டுட்டு போய் படுத்திருந்தார். மறுநாள் காலையில் எழுந்து பார்க்கும்போது இந்த குதிரை காணாமல் போயிடுச்சு. வேதனைப்பட்டார். இறைவா, எனக்காக வருமானம் கொடுக்கக்கூடிய இந்த ஒரு குதிரையும் பறிச்சுக்கிட்டே இது என்ன நியாயம் அப்படின்னு இறைவன்கிட்ட கடிந்து கொண்டார். ஒரு நாள் போச்சு. அடுத்த நாள் காணாமல் போன அந்த குதிரை இன்னொரு குதிரையை கூப்பிட்டுக்கிட்டு வந்து நின்று இருந்தது. இதை பார்த்த உடனே அவருக்கு சந்தோஷம். இறைவா, இந்த ஒரு குதிரையினால் வரக்கூடிய வருமானம் போதாது அப்படின்னு சொல்லி இன்னொரு குதிரையை கொண்டு வர்றதுக்காகத்தான் இந்த குதிரையை நீ காணாமல் செய்திருக்கிற, இது தெரியாமல் நான் உங்ககிட்ட வருத்தப்பட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி வேதனைப்பட்டார். ஒரு நாள் போச்சு. இந்த குதிரை புதுசாக வந்த குதிரையை உடனே சவாரிக்கு பயன்படுத்த முடியாது. அதை சவாரிக்கு பயன்படுத்துறதுக்கான பழக்கத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி தன் மகன்கிட்ட சொல்லி அதை பழக்கப்படுத்த சொல்லிட்டு போயிட்டார். தன்னுடைய மகன் அந்த குதிரையை எடுத்து சவாரி செய்ய பழகினான். அந்த குதிரை மேலே உட்காந்து அவன் சவாரி போகும்போது வேகமாக ஓடி ஒரு மலை கல் மேலே அவனை தள்ளி விட்டுட்டு அந்த குதிரை ஓடி போச்சு. மலையில் விழுந்த இவனுக்கு கால் அடிபட்டு எலும்பு முறிவு ஏற்பட்டது. அந்த எலும்பு முறிவோட கட்டு போட்டுக்கிட்டு வீட்டில் அவன் படுத்திருக்கிறான். பெரியவர் வந்து வேதனைப்பட்டார். எனக்கு துணையாக இருக்கக்கூடிய என்னுடைய மகனுடைய கால் எலும்பு முறியும்படி பண்ணிட்டியே இறைவா, இது என்ன நியாயம்? அவன் ஒருத்தன் தானே எனக்கு துணையாக இருந்தான், இது நியாயமான்னு சொல்லி மறுபடியும் இறைவன்கிட்ட கடிந்துக்கிட்டார். ஒரு நாள் போச்சு. அந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய அரசன் ஒரு தண்டோரா போட சொன்னான். என்னன்னா, நமக்கு எதிரி நாடாக இருக்கக்கூடிய நாடு பெரும்படையை திரட்டிக்கிட்டு நம்ம நாட்டு மேலே போருக்கு வருது. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சிப்பாய்கள் எண்ணிக்கை போதாது, அதனால் வீட்டுக்கு ஒரு இளைஞர்கள் கண்டிப்பாக வர வேண்டும் அப்படின்னு அந்த தண்டோரா. அதை கேட்ட அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களையும் அந்த அரசனுடைய சிப்பாய்கள் வந்து பிடிச்சு இழுத்துட்டு போகிறாங்க. இந்த குதிரைக்காரருடைய வீட்டிலையும் வந்து கதவை தட்டி இந்த இளைஞனை கூப்பிடுறாங்க. இந்த இளைஞன் கால் முறிவு பட்டு படுத்துட்டு இருக்கிறான். இதை பார்த்த ஒரு சிப்பாய் சொன்னா, இவனே கால் முறிஞ்சு படுத்துட்டு இருக்கிறான், இவனை கூட்டு போய் என்ன சண்டை போட போகிறான், இவனை விட்டு தொலை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. உடனே அந்த பெரியவருக்கு சந்தோஷம். இறைவா, என் மகனுடைய கால் எறும்பு முறியறதுக்கும் உன்னுடைய கருணை தான் காரணம். இல்லைன்னா அவன் இந்த போருக்கு போயிருப்பான். இந்த போருக்கு போன அவன் உயிரோட வருவானோ பிணமா வருவானோ தெரியாது. ஆகையினால் அந்த கால் எறும்பு முறிந்ததும் உன்னுடைய கருணை தான் சொல்லி இறைவனுக்கு நன்றி சொன்னார்.
இப்போ நம்முடைய வாழ்க்கையில் கூட ஒரு நாள் நன்மை வரும், ஒரு நாள் தீமை வரும், ஒரு நாள் நன்மை வரும், ஒரு நாள் தீமை வரும். இப்படி வாழ்க்கையில் மாறி மாறி வரக்கூடிய இந்த வாழ்க்கையை தான் நான் சமமாக எடுத்து வாழணும். சந்தோஷம் வரும்போது பெரிய அளவில் நம்ம ஆர்ப்பாட்டம் செய்யாமலும், துக்கம் வரும்போது பெரிய அளவில் வருத்தப்படாமலும் நம்ம வாழ்க்கையை சமநிலையில் வைத்துக்கணும் அப்படின்றது தான் ஞானியர்களுடைய வாக்காக இருக்குது. இதிலிருந்து நாம் புரிஞ்சுக்கிற விஷயம் என்னென்னா, எல்லா நிலைகளிலும் தாமரை இலை மேலே தண்ணீர் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி எல்லா நிலைகளிலும் சமமான நிலையை வைத்து வாழ்ந்தால் எல்லா நாளும் நமக்கு இன்பமாக அமையும். இது நான் படித்ததில் பிடித்ததை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. வணக்கம்.